சங்கத்தமிழ் இலக்கியப் பூங்கா, தமிழருவி வானொலி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதைக்களம் தலைப்பு உலக உத்தமர் காந்தியடிகள். அடிமைச் சங்கிலியை உடைக்க அகிம்சை எனும் ஆயுதமேந்தி போரில்லா உலகம் வேண்டி போர்பந்தரில் பிறந்த நீ அறப்போர் புரிந்தாயே. அரையாடை கதராடை அணிந்தே சத்திய சோதனை பல கடந்து சத்திய நெறியில் எளியனாய் வாழ்ந்தாயே. மிதித்து உதைத்த ஸ்மட்ஸ் அதிகாரிக்கும் மதித்து மிதியடி தந்து பண்பில் உயர்ந்தாயே. மதிமயக்கும் கள்ளினை மனிதர் மாந்திச் சாவதனால் மதுவிலக்குப் போராட்டம் நடத்தினாயே. உப்புக்கு வரி போட்ட உளுத்தர்களை உருக்குலைய வைக்க தண்டி யாத்திரையும் கண்டாயே. ஜாதிச் சனியனையும் மதமெனும் மூர்க்கனையும் வறுமை அரக்கனையும் நிறவெறிப் பேயனையும் வேரறுக்கச் சூளுரைத்து வெற்றியும் கண்டாயே. வலிமை என்பது உடல் சார்ந்ததல்ல, மனம் சார்ந்ததென மனித குலத்திற்கு உணர்த்தினாயே. வாழ்க உத்தமரே, உமது புகழ் உலகம் உள்ளளவும். மதுரையிலிருந்து செ.சாந்தி சின்னத்தம்பி. இந்நிகழ்வில் பங்கேற்க வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் பூங்காவிற்கும் தமிழருவி வானொலிக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.